எந்த சவாலும் கிடையாது. ஒரு சவால் தான் விட்டாலும் தெரியல, சவால் ஒன்று ஒன்று ஓட்டையை ஒன்று தொங்கிட்டு இருக்குது. ஒழுங்காக படிச்சுட்டு போகாமல் அங்கே போயிட்டு வந்து அரிப்பு பொறிப்புன்னு பேசின்னு இருக்கிறான். அரிப்பு இருக்கிறது தெரியும், எழுத்து பிழை இல்லாமல் பேச படிக்க தெரியல. பார்த்து தான்டா படிக்கிற, பார்த்து தானே படிக்கிற. இப்போ தெரியுதா நீ ஸ்கூலுக்கு போய் படிக்கலன்றதெல்லாம் தெரியுதா? ஸ்கூலுக்கு போய் படிக்கல, காலேஜ் போய் பாதியில் கட் பண்ணிட்டு வந்த. கூட்டம் குறைஞ்சிச்சுன்னா வேறு என்ன, காசு கொடுத்து தான் கூட்டம், அப்படி தான் பண்ணணும், வேறு என்ன பண்ண முடியும்? பாவம் அவர் பெரிய அந்த பிராண்டு கல்ட்டுலாம் சொன்னாங்கல்ல, அந்த கல்ட்டுலாம் கழட்டின்னு தொங்குது. இல்லைன்னா அவர் சொல்கிறாரு, கேட்டால் எனக்கு 5 நிமிஷம் 10 நிமிஷம் டைம் வந்து கொடுக்குறாங்க, நான் பேசுகிறதே 3 நிமிஷம்ன்றேன்னா அப்படியே ஒரு அரை மணி நேரம் பேச டைம் கொடுத்துட்டா மட்டும் இவர் அறுத்து தள்ளிடுவார். அப்படியே இப்படிலாம் காட்டிட்டா உடனே இந்த ஒய்ப்புற பிரிவு வந்து அப்படியே இசட் ஆகிடுன்னு கூட நினைக்கலாம். இது வந்து ஒரு செட்டிங்காக கூட இருக்கும் சார். எனக்கு இவ்வளோ பிரச்சனை இருக்குது, பாதுகாப்பு பிரச்சனை இருக்குது. இப்போ திடீர்னு ஒரு பைத்தியக்காரன் எவனோ வீட்டுக்கு போயிட்டான்றாங்க, வீட்டு மாடியில் போய் உட்காந்துருந்தான்றாங்க. அதை பற்றி உங்களுக்கு தெரியும்னா நீங்கள் பொய்யார் பாலுக்கிட்ட போய் கேட்டிங்கன்னா சொல்லுவார் வந்து அது ஈழத்தோட மாப்பிள்ளை சொன்னது யார்? பொய்யார் பாலு. மாப்பிள்ளை இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா அவர் எப்படி சார் பேசுவார்? ஈழத்தோட மாப்பிள்ளை சார் அவர் அப்படின்னு சொன்னது பொய்யார் பாலு. அது எஸ்எஸ்சி பாணியில் சொல்லணும் நீங்கள். ஐயோ என் புள்ள 500 ரூபா போட்டு வந்துக்கிறான் ஈழத்தமிழர்களுக்கு, இலங்கை தமிழர்களுக்கு 500 ரூபா போட்டுக்கிறான் அப்படின்னு தான் சொல்லுவார். அதே நீங்கள் நடிகைன்னா சொல்லுங்கள் சார், ஏதாவது நடிகை சொல்லுங்கள். வைர நெக்லஸ் போடுவார், வைரத்தோடு ஒட்டியானம் இதெல்லாம் போடுவார். நீங்கள் வந்து இலங்கை தமிழருக்கு எவ்வளோ சார்? 500 தான் சார் போட முடியும்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம் முருகன் சார். வணக்கம்.
சார், சமீபத்தில் Vijay அவர்கள் வந்து சேலத்துக்கு பிளான் பண்ணியிருந்தாரு இந்த வாரம் சனிக்கிழமை. இப்போ திடீர்னு பார்த்தீங்கன்னா கரூருக்கு மாத்திட்டாரு. சமீபத்தில் தான் கரூரில் வந்து திமுகவுடைய முப்பெரும் விழா நடந்தது, நீங்க பார்த்துருப்பீங்க. இதனுடைய பயத்தினால தான் இவருக்கு திரும்ப கரூர் நாமக்கலுக்கு மாத்திட்டாரோ?
அப்படி இல்லை, கூட்டம் வந்து இப்போ எனக்கு வந்த தகவல்னா நேற்று இரவு எனக்கு வந்த தகவல் நான் சொல்கிறேன். அதாவது நெருங்கிய பனையூரில் நெருங்கிய வட்டாரம் நம்ம அப்படி தான் சொல்ல முடியும், காட்டி கொடுக்க முடியாது. அவன் திட்டமிட்டபடி சேலத்தில் வந்து பார்த்திங்கன்னா அங்கே அந்த கட்டுமான கட்சியோட கட்டுமானத்தில் ஓட்டை, ரெண்டாவது என்ன அந்த அந்த எக்ஸிக்யூட் பண்ணுறதுல சிக்கல் இருக்குது. கூட்டம் குறைவாக வந்துச்சுன்னா அசிங்கமாயிரும்னு சொல்லி அவர் ஃபீல் பண்ணுறாரு Vijay. அவர் ஃபீல் பண்ணல, அவர் நெருங்கிய வட்டாரம் எல்லாருமே என்ன கேட்டால் அந்த பிம்பம் உடஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ என்ன செய்கிறாங்கன்னா கரூரில் வந்து நம்ம வந்து மாற்றிக்கலாம், கரூரில் வந்து செட்டிங் கரெக்டாக இருக்குது, அங்கே இருக்கிறவங்களாம் கொஞ்சம் செட்டிங் கரெக்டாக இருக்குன்னா என்ன, இதை விட அங்கே பெட்டராக இருக்குது. ஸோ சேலம் அந்த எல்லாம் அந்த ஒரே பெல்ட்டு தான் சார் எப்படி பார்த்தாலும். அந்த கரூரில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஓரளவுக்கு அங்கே வந்து வந்து கட்சியோட ஸ்ட்ரக்சர் இருக்குதா இவங்க ஃபீல் பண்ணுறாங்க. அதனால் மாற்றம் தரத்தை வேறு எந்த காரணமும் கிடையாது, வேறு எந்த காரணமும் கிடையாது, இதுதான் காரணம்.
இல்லை சார், ஏன்னா கரூரில் தான் இப்போ சமீபத்தில் கூட திமுகவுடைய முப்பெரும் விழா நடைபெற்றது, நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஒருவேளை அதுக்கு சவால் விடுறதுக்காக தான் இவர் அங்கே போகிறாரா
அப்படிலாம் கிடையாது. வெங்காயத்தை சவால் தான். நீங்கள் வேறு ஒன்று. எந்த காலத்தில் எந்த உலகத்தில் சார் வாழ்ந்துருக்கிறீங்க நீங்கள்? எந்த சவாலும் கிடையாது. ஒரு சவாலை தான் விட்டாலும் தெரியல, சவால் ஒன்று ஒன்றும் ஓட்டையாக ஒன்று தொங்கிட்டு இருக்குது. ஒழுங்காக படிச்சுட்டு போகாமல் அங்கே போயிட்டு வந்து அரிப்பு பொறிப்புன்னு பேசினுக்கிறான். அரிப்பு இருக்கிறது தெரியும் இவனுக்கு, யார் கூட அரிப்பு இருக்குதுன்னு தெரியும், அரிப்பு இருக்குன்னு தெரியும், யார் கூட அரிப்பு இருக்குன்னு தெரியும். அங்கே போய் மண் அரிப்பை பற்றி பேசுனா மீன் அரிப்புன்னு பேசுகிற. இப்போ தெரியுதுங்களா? அடிப்படை காரணமே அரிப்பு தான் காரணங்க. இதெல்லாம் வந்து பேச முதல்ல வந்து எழுத்து பிழை இல்லாமல் பேச படிக்க தெரியல. பார்த்து தான்டா படிக்கிற, பார்த்து தானே படிக்கிற. இப்போ தெரியுதா நீ ஸ்கூலுக்கு போய் படிக்கலன்றதெல்லாம் தெரியுதா? ஸ்கூலுக்கு போய் படிக்கல, காலேஜ் போய் பாதியில் கட் பண்ணிட்டு வந்த, ஏதோ அப்பன் தயவில் ஏதோ ஒரு நடிகன் ஆகிட்ட, அவ்வளோதான். இப்போ தெரியுதா? எழுதி படிக்கிற உனக்கு அறிவு வேணாம். மீன் அரிப்புன்னு சொல்கிறோமே, இஷ்டத்துக்கு படிச்சுன்னு போய் அதில் அப்படியே வந்து ஈ அடிச்சாங்க காப்பி மாதிரி.
சார்? சமீபத்தில் கூட ஒரு பத்திரிகையாளர்கள் வந்து கேள்வி கேட்குறாங்க, sir Vijay sir Vijay sir கூப்பிட்றாங்க, ஒரே ஒரு பேட்டி பேட்டின்ட்டு. அவர் கம்முன்னு கையை காட்டிட்டு போயிட்டாரு. அதுக்கு ஒரு பத்திரிகையாளர் வந்து இங்கிருந்து திட்டின மாதிரி ஒரு ஆடியோ கூட வெளியாயிருக்கு, நீங்கள் பார்த்தீங்களா அதை?
அது சில நேரங்களில் நம்ம அது உண்மைன்னு சொல்ல முடியாது சார், செட்டிங்னு சொல்ல முடியாது சில நேரத்தில். ஏன்னா நம்ம வெறும் இந்த சோஷியல் மீடியாவில் வரக்கூடியதை வந்து பார்த்திங்கன்னா சில விஷயங்களை, ஆடியோ விஷயங்களை நம்ம நம்ப முடியல. அது உண்மையாக இருக்கலாம், இல்லாமல் இருக்கலாம். ஆனால் பொதுவாக அது அப்படி சொல்லியிருந்தாருன்னா அது கரெக்டு தான் நான் நினைக்கிறேன். அப்படி சொல்லியிருந்தா யாரும் என்ன சொன்னீங்கன்னு சொன்னீங்க, என்ன சொன்னார்?
அவர் வந்து மென்டல் அப்படின்ற மாதிரி திட்டினார் அவர்.
அது கரெக்டு தான். அது ஆனால் சொன்னாரா இல்லையான்னு தெரியாது, ஆனால் சொல்லியிருந்தா கரெக்டு தான் அது.
சமீபத்தில் கூட நடிகர் எஸ் வி சேகர் வந்து ஒரு பேட்டி கொடுத்தார் ஒரு சேனலில். இவர் அவ்வளோ பேசுகிறவர் வந்து கொடநாட்டில் போயிட்டு தைரியமாக கதவு திறந்துட்டு உள்ளே போக வேண்டியது தானே அம்மா முன்னாடி, அப்போல்லாம் போக தைரியம் இல்லை, இப்போ வந்து திமுக அப்படி எதிர்க்கிறாரா அப்படின்ற மாதிரி கேள்வியும் கேட்குறாருல்ல சார்.
சார் ஒரு விஷயம், நம்ம வந்து இந்த இடத்துல எஸ் வி சேகரையும் நம்ம வந்து சில நேரங்களில் வந்து பார்த்திங்கன்னா அவர் கடந்த காலம் அவர் பேசின பேச்சு நிறைய பார்க்குறோம். அவர் முரண்பட்டு எவ்வளோ பேசியிருக்கிறாரு. ஒரு பக்கம் திடீர்னு வந்து பிஜேபி சைடில் போய் இருந்துட்டு திமுக சார்ந்ததெல்லாம் நமக்கு தெரியும். எஸ் வி சேகர் சொன்னதெல்லாம் ஒரு பெருசாக நம்ம எடுத்துக்க வேண்டாம். பட் அதை வந்து எப்படி இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா வந்து எழுப்புகிற கேள்விகள் வந்து நியாயமான கேள்வினா அது யார் சொன்னாலும் கேட்டுக்கலாம், அவ்வளோதானே தவிர. பட் எஸ் வி சேகரும் கடந்த காலத்தில் நிறைய மாறி மாறி நிறைய பேசியிருக்கிறார். ஒரு நிலைப்பாட்டில் நின்னது கிடையாது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து Vijay விமர்சிக்கிற எல்லாரையும் நம்ம தூக்கி வச்சு நம்ம இது பண்ண முடியாது. அவருடைய லட்சணம் என்னன்றதும் நமக்கு தெரியும், எஸ் வி சேகர் லட்சணம் என்னன்னு தெரியும், இவருடைய நிலைமை என்னன்றது நமக்கு தெரியும், விஜயோட லட்சணம் என்னன்னு நமக்கு தெரியும். அதாவது இவர் அவர் விமர்சிக்கிறாருன்றது அது வந்து பெரிய மேட்டராக பேச முடியாது. ஆனால் சொல்லப்படுற விஷயம் வந்து சரின்னு சொன்னால் நம்ம அதை எடுத்துக்கலாம், அவ்வளோதான். இப்போ எப்படி நீங்கள் மென்டல்னு சொன்னீங்க, அந்த மென்டல்ன்றது கரெக்டாக தான் சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் அது சொன்னது உண்மையான்றது நமக்கு தெரியாமல் சொல்ல முடியாதுல்ல.
சமீபத்தில் வந்து இவங்க கட்சி தொண்டர்கள் தான் விமர்சனம் பண்ணாங்க. கட்சி தொண்டர்கள் Vijay ரசிகர்கள்னு தான் சொல்ல முடியும்.
அவங்க வந்து விமர்சனம் பண்ணாங்க, ஆளை கொடுத்து அதை காசை கொடுத்து கூப்பிட்டாங்க அப்படின்ற மாதிரி. இப்போ வந்து ஒரு திருவாரூர்லேயும் அந்த நாகப்பட்டினத்துலையும் வந்த கூட்டம் வந்து பெண்களுக்கு 300 ரூபா தரேன்னு சொல்லி கூட்டின்னு வந்திருக்காங்க. அது கடைசியில் அந்த காசை கொடுக்கலன்ட்டு பெண்கள்லாம் காரி காரி துப்பிட்டு போகிற அந்த வீடியோலாம் வெளியாயிருக்கு. இப்போ இது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? இவங்க தானே விமர்சனம் பண்ணாங்க மற்ற கட்சிகளை.
இல்லை, இவங்க வந்து இப்போது உங்களுக்கு தெரியுமா, அதில் விஜய்க்கு வந்து இந்த அதாவது திருச்சி அரியலூருக்கு பிறகு இந்த நாகை மாவட்டத்தில் வந்து கூட்டம் குறைஞ்சிதான் வந்து அவங்களே ஃபீல் பண்ணுறாங்க. அதாவது எனக்கு வந்த தகவல் என்னென்னா, அவங்க Vijay தரப்புலேயே வந்து ஃபீல் பண்ணுறாங்க, என்னென்னா வந்து கூட்டம் குறையுது அப்படின்னு சொல்லிட்டு. அந்த கூட்டம் குறையிறத வந்து எப்படி சமன்படுத்துதுன்ற அந்த வேலையில் தான் யோசனை பண்ணி தான் இப்போ இந்த ப்ரோக்ராம் சேஞ்ச் ஆனது கூட. கூட்டம் குறையுது, காரணம் ஏன் கூட்டம் எதுக்காக குறையுதுன்றதை முதல்ல புரிஞ்சுக்கணும். Vijay சரக்கு இல்லை, அவர் பேசக்கூடிய எதுவுமே ஆதாரபூர்வமாக இல்லை அப்படின்றது தெரியுறதுனால கூட்டம் குறையுது.
இல்லை சார், கூட்டம் குறையுதுன்ற ஒரு விஷயம் வந்தால் கூட காசு கொடுத்து தானே இப்போ கூட்டத்தை கூட்டிகிட்டு வரான்றது இப்போ நிரூபணம் ஆயிருக்குல்ல.
ஆமாம், கூட்டம் குறைஞ்சா பின்ன காசு தான் கொடுக்கணும், காசு கொடுத்து தான் கூப்பிடணும். கூட்டம் குறைஞ்சிச்சுன்னா வேறு என்ன, காசு கொடுத்து தான் கூப்பிடணும், அப்படி தான் பண்ணணும், வேறு என்ன பண்ண முடியும்? பாவம் அவர் பெரிய அந்த பிராண்டு கல்ட்டுலாம் சொன்னாங்கல்ல, அந்த கல்ட்டுலாம் கழட்டின்னு தொங்குது, காசு கொடுத்து தான் கூப்பிடணும் கூட்டத்தை.
இல்லை, இது ஒவ்வொரு தடவையும் வந்து ஒரு மீட்டிங் போட்டு பேசும்போது சனிக்கிழமை மட்டும் போகிறாரு, ஒரு ஒரு நகர்ப்புறங்களை மட்டும் தான் டார்கெட் பண்ணுறாரு.
இல்லைன்னா இவர் மலர்த்திடுவார், வாரம் ஃபுல்லாக கொடுத்தாருன்னா அப்படியே அறுத்து தள்ளிடுவார். வாங்க சார் நீங்கள் வேறு. இல்லைன்னா அவர் சொல்கிறாரு கேட்டால் எனக்கு 5 நிமிஷம் 10 நிமிஷம் டைம் வந்து கொடுக்குறாங்க, நான் பேசுகிறதே 3 நிமிஷம்ன்றேன்னா அப்படியே ஒரு அரை மணி நேரம் பேச டைம் கொடுத்துட்டா மட்டும் இவர் அறுத்து தள்ளிடுவார். அப்படியே பேசுறதுக்கு சரக்கு இல்லைன்றதானே சார் உண்மை. சப்ஜெக்ட் இல்லாமல் தப்பு தப்பாக பேசி அதுக்கு ஒரு அமைச்சர்கள் விளக்கம் கொடுத்து அசிங்கமாக இல்லை?
சார், சமீபத்தில் வந்து அவர் ஏர்போர்ட் வந்திருக்காரு, அவருக்கு பின்னாடி யாராவது தலையில் தட்டியிருக்காங்க, நீங்கள் பார்த்துருக்கீங்க அந்த வீடியோ. சமீபத்தில் ஒரு ஏர்போர்ட்டில் வந்து ஸோ இவரது ஆட்களே வந்து இது மாதிரி தட்டி விட்டு விளம்பரப்படுத்துறாரோ அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி எழுதல சார்.
அப்படி இல்லை. இது எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்படிலாம் எனக்கு பிரச்சனை இருக்குது, அதனால தான் நான் உங்களை விட்டு நான் விலகி நிற்கிறேன் அப்படின்றத மக்கள் வந்து புரிஞ்சுக்கிறதுக்காக இது வந்து செட்டிங்காக கூட இருக்கும். இல்லைனா எப்படி வந்து துப்பாக்கி கொண்டு போய் தலையில் வைக்கலையா அதே ஏர்போர்ட்டில் மதுரையில், அது எப்படி நடந்தது, அது யாருக்காக நடந்தது, இப்படிலாம் காட்டிட்டா உடனே இந்த ஒய்புற பிரிவு வந்து அப்படியே இசட் ஆகிடுன்னு கூட நினைக்கலாம். இது வந்து செட்டிங்காக கூட இருக்கும் சார். எனக்கு இவ்வளோ பிரச்சனை இருக்குது, பாதுகாப்பு பிரச்சனை இருக்குது, இப்போ திடீர்னு ஒரு பைத்தியக்காரன் எவனோ வீட்டுக்கு போயிட்டான்றாங்க, வீட்டு மாடியில் போய் உட்காந்துருந்தான்றாங்க. அவன் யார் என்ன ஏது, அவங்க பெற்றவங்க யாரும் இருக்க மாட்டாங்களா? அவன் தான் வந்து பார்த்தீங்கன்னா போய் உட்காந்து தான் ரைட்டு. அவங்க பெற்றவங்க யாராவது இது வரைக்கும் வந்து பேசுவானா, என் புள்ள தான் அவன் சொல்லி ஏதாவது சொல்லணும்ல. இவ்வளோ பாதுகாப்பு மீறி வீட்டுக்கு எப்படி போனான், அதெல்லாம் ஒரு கேள்வியாக தானே இருக்குது. செட்டிங்காக கூட யோசிக்கிறதா இருக்குது சில நேரங்களில்.
இல்லை சார், நாகை மாவட்டத்தில் வந்து ஈழத்தை பற்றி பேசுகிறாரு, ஈழத்தமிழர்களை பற்றி பேசுகிறாரு. ஆனால் அந்த தலைவனை பற்றி பேசவே இல்லை அவர். அந்த பிரபாகரன்ற அந்த வார்த்தை கூட அவர் யூஸ் பண்ணலை.
அதை பற்றி உங்களுக்கு தெரியும்னா நீங்கள் பொய்யார் பாலுக்கிட்ட போய் கேட்டிங்கன்னா சொல்லுவார். வந்து அது ஈழத்தோட மாப்பிள்ளை சொன்னது யார்? பொய்யார் பாலு. மாப்பிள்ளை இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா அவர் எப்படி சார் பேசுவார்? ஈழத்தோட மாப்பிள்ளை சார் அவர் அப்படின்னு சொன்னது பொய்யார் பாலு. அப்போ அவர் எதுக்கு பேசணும் அது?
இவர் தானே சார் சொல்கிறாரு, இந்த மாதிரி வந்து இனத்தையே அழிச்சிட்டாங்க அப்படின்ற மாதிரிலாம் இவர் அந்த இடத்துல பேசும்போது, அந்த 2009 வந்து நன்கொடை கொடுக்கும்போது வெறும் 500 ரூபா போட்டு வந்தார் இவர். நீங்கள் பார்த்துருக்கீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அவ்வளோ அந்த அளவுக்கு பாருங்கள், 500 ரூபா போட்டு வந்துக்கிறாரு. நீங்கள் அப்படி சொல்லுங்கள் சார், 500 ரூபா இல்லை சார், 500 ரூபா போட்டிருக்காரு அப்படி சொல்லுங்கள். நீங்கள் ரொம்ப கம்மியாக சொல்றீங்க, 500 ரூபா போட்டு வந்துடுறாரு, 500 ரூபா போட்டுக்கிறான்றீங்களா? அப்படி சொல்லாதீங்க சார். அது எஸ்எஸ்சி பாணியில் சொல்லணும் நீங்கள். ஐயோ என் புள்ள 500 ரூபா போட்டு வந்துக்கிறான் ஈழத்தமிழர்களுக்கு, இலங்கை தமிழர்களுக்கு 500 ரூபா போட்டுக்கிறான் அப்படின்னு தான் சொல்லுவார். அதே நீங்கள் நடிகைன்னா சொல்லுங்கள் சார், ஏதாவது நடிகை சொல்லுங்கள், வைர நெக்லஸ் போடுவார், வைரத்தோடு ஒட்டியானம் இதெல்லாம் போடுவார். நீங்கள் வந்து இலங்கை தமிழருக்கு எவ்வளோ சார் 500 தான் சார் போட முடியும். இதே நீங்கள் வந்து நடிகையோட குழந்தைக்கு வந்து பர்த்டே ஃபங்க்ஷன் பண்ணுங்கள், இல்லை நடிகைக்கு வளைகாப்பு பண்ணுங்கள், அப்போ அதனுடைய கிஃப்டே வேறு விதமாக இருக்கும்.
இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா சார், அன்றைக்கி வந்து கையெழுத்து இயக்கம் ஒன்று நடத்தினாங்க விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பாக அந்த ஈழத்தமிழர்களுக்காக. அப்போ இவர் கையெழுத்து கூட போட மாட்டார். அவங்க அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி கேட்கும்போது Vijay எதுக்கு கையெழுத்து போடணும் அப்படின்ற மாதிரி ஆணித்தனமாக அடித்தார்.
ஆமாம் சார், அப்படியே இருக்குது. அதெல்லாம் அந்த வரலாறுலாம் இருக்குது. அதெல்லாம் பார்த்து தான் இந்த முறை ஓட்டு வந்து பார்த்திங்கன்னா வந்து மக்கள் வந்து எலெக்ஷனில் சரியான பாடம் புகட்டுவாங்க. சினிமாலையும் வாய்ப்பு இழந்து, அரசியல்லையும் வாய்ப்பு இழந்து நடு ரோட்டில் நிற்பார். இதெல்லாம் மக்களுக்கு தெரியாதா? எல்லாம் மக்கள் பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க. இவர் எதுக்கு அரசியலுக்கு வராரு, என்ன எதுக்காக, என்ன நோக்கம் என்ன, எல்லாமே மக்களுக்கு தெரியும். உங்களுக்கு தான் தெரியல, மீடியாக்களுக்கு தான் தெரியல, மக்களுக்கு தெரியும். அதான் மக்கள் பாருங்கள், இப்போ வெறும் நடிகனை மட்டும் பார்க்க வருது. இப்போ அந்த கூட்டமும் குறைஞ்சிட்டே வருது. மிகப்பெரிய அப்செட்டு Vijay வந்து கூட்டம் குறையுதுன்றது.
சமீபத்தில் கூட முன்னாள் அமைச்சர் ஏடிஎம்கே சேர்ந்த முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி அவர்கள் வந்து ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தார். என்னென்னா சார், அஜித்துக்கு இதை விட 3-4 மடங்கு வரும் சார். Rajinikanth சிங்கப்பூர்லேருந்து திரும்பி வரும்போது ஏர்போர்ட்டில் 5 லட்சம் பேர் கூடினாங்க சார். அவர் என்ன கட்சி ஆரம்பிச்சாரோ என்ன ஆரம்பிச்சார்? சிகிச்சை பெற்று திரும்பி வந்தவருக்கு அன்னைக்கு சென்னையே வந்து ஸ்தம்பித்தது சார் அந்த ஏர்போர்ட் ரோடு. இதெல்லாம் ஒரு கூட்டமா அப்படின்ற மாதிரி அவர் சொல்றாரு. எந்த நடிகர் வந்தாலும் நானே போய் பார்க்க போவேன், ஒரு நடிகர் வராரு அப்படின்றதுக்காக அப்படின்னு விமர்சனம் பண்ணியிருக்காரு. இது நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
இல்லை அப்படிதான் சார். இது வந்து பார்த்தீங்கன்னா ஏன் இதே ராஜேந்திர பாலாஜி கொஞ்ச நாள் முன்னாடி சொன்னது உங்களுக்கு தெரியுமான்னு தெரில. Vijay வந்து எம்ஜிஆர் ஆக முடியாது, Vijay வந்து சுல்லான்கள் கூட்டம் அப்படின்னு சொன்னது தான் இந்த ராஜேந்திர பாலாஜி. ஒரு கட்டத்துக்கு மேலே Vijay வந்து கூட்டணிக்கு வருவாருன்னும் போது கொஞ்சம் அடக்கி வாசிக்கிறாங்க. இப்போ கூட்டணிக்கே வரலன்னா இறங்கி அடிப்பாங்க, இதுதான் உண்மை. அதனால தான் அந்த பேச்சு மாறுறதுக்கான காரணம் அதுதான். ராஜேந்திர பாலாஜி, நான் வந்து அவரை செல்லமாக ராஜேந்திர பால்கோவாஜின்னு தான் கூப்பிடுவேன் நான். ஏன்னா அவர் தான் வந்து பால்வளத்துறை அமைச்சராக இருந்தார். பால்கோவா நிறைய வந்து அள்ளிட்டாருன்னு கூட அவர் மேலே புகார்லாம் இருக்குது. அந்த ராஜேந்திர பால்கோவாஜி என்ன சொல்கிறாருன்னா, சுல்லான்கள் கூட்டம் அப்படின்னு சொன்னார். அப்போ சுல்லான்கள்ன்றது யார்? இவர் தான் சுல்லானு.
இல்லை சார், இவருங்க வந்து இந்த மாதிரி விமர்சனம் பண்ணுறாங்கல்ல சார். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த கூட்டத்தை காமிச்சு தானே இவங்க வந்து ஒரு பிரமிப்பு ஆக்கிறாங்க. கூட்டம் தான் வந்து எங்களுக்கு முக்கியம், பார்த்தீங்களா எவ்வளோ பெரிய கூட்டம் கூடிச்சு, பார்த்தீங்களா யாருக்கு வராத கூட்டம் அப்படின்னு இவங்க தான் சார் சொல்லிட்டு இருக்கானுங்க.
அதுதான் சார். இது வந்து இப்போ ஜானோடைய அந்த என்ன அந்த பிளானே என்னென்னா, ஒரு பெரிய கல்ட்டாக காட்டணும் இவரை அப்படின்னு சொல்லிட்டு என்ன சரினா பொத்தி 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 எப்படி மூடி மூடி வச்சுருந்தார். இந்த பாம்பை எப்படி பாம்பாட்டி மூடி மூடி வச்சுட்டு இதை எடுத்து விட்டுருவேன் எடுத்து விட்டுருவேன் எடுத்து விட்டுருவேன்னு சொல்லிட்டு இந்த படம் எடுக்கும் பார், இந்த படம் எடுக்கும் பார், இதை எடுத்து விட்டுருவேன் பாரு, அந்த மாதிரி வச்சுருந்தார். இப்போ மக்கள்லாம் எடுத்து விட்டு பார்க்கலான்ட்டாங்க, அவ்வளோதான். இப்போ பாம்பு எடுத்து விட்டு கட்டினா அந்த பாம்பு தண்ணி பாம்பாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து அது வந்து விஷமில்லாத பாம்பு என்ன பாம்புன்றது இனிமேல் தெரிஞ்சு வரும். இப்போ தெரிஞ்சிச்சுல, இப்போ கூட்டம் குறையுதுல்ல, ஏன் குறையுது? அந்த மவுசு குறைஞ்சிச்சு. புது பொண்ணு மாதிரி தான் சார். புது பொண்ணு வந்து கல்யாணம் பண்ணி வந்தாக்கா எல்லோரும் எட்டி பார்ப்பாங்க. அப்புறம் 4 நாள் அது வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த முதல் நாள் வந்து குழாய் அடிக்க தண்ணிக்கு போவோம், அடுத்த நாள் வந்து மார்க்கெட்டுக்கு போவோம், அடுத்த நாள் மீன் மார்க்கெட்டு போய் நாரி போயிடும், அவ்வளோதான் மேட்ரு. இப்போ Vijay வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து இப்போ மணப்பெண் மாதிரி இருந்தார். இப்போ வந்து என்ன செஞ்சாருன்னா வந்து கையில் வந்து பார்த்தீங்கன்னா குடத்தை எடுத்துன்னு தண்ணிக்கு போகிற மாதிரி. இப்போது அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா கெரசின் can எடுத்துன்னு ரேஷன் கடைக்கு போவார். அடுத்த நாள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மார்க்கெட்டுக்கு போவார், அப்புறம் மீன் கடைக்கு போவார், அவ்வளோதான். ஸோ ஆறுன கஞ்சி பழைய கஞ்சின்னு சொல்லுவாங்களா, அது மாதிரி தான் இதுவும் கிட்டத்தட்ட. முதல்ல ஆரம்பத்தில் அப்படி ஜிகு ஜிகுன்னு இருக்கும், அப்படி தான். அதெல்லாம் வந்து இது நிற்க, இதெல்லாம் ஓட்டா மாறாதுன்றதுக்கு உதாரணம் தான்.
இல்லை சார், எல்லாருமே என்ன சொல்கிறாங்கன்னா, இவர் மதுரையில் போடும்போது முல்லை பெரியார் அணையை பற்றியும் காவிரி நதிநீர் பிரச்சனையை பற்றியும் இவர் பேசவே இல்லையே. முக்கியமான பிரச்சனையே அதுதானே. ஏன்னா இவர் பேசியிருந்தாருன்னா ஜனநாயகன் படம் அந்த ஸ்டேட்டில் ரிலீஸ் ஆகுமா அப்படின்ற மாதிரியும் கேள்வி கேட்குறாங்களா சார்?
சார், முதல்ல ஒரு விஷயம் இங்கே என்ன, படத்துக்கும் இதுக்கும் தொடர்பே கிடையாது. படத்தில் வந்து பார்த்திங்கன்னா வந்து இப்போ நான் கேட்குறேன், இப்போ ரீசெண்டாக இப்போ கூட இந்த குஷி படம் வந்து ரிலீஸ் ஆகுதுன்ற அந்த இது இருக்குல்ல, அந்த டாபிக் ஓடிக்கிட்டு இருக்குது சொல்லிட்டேன். இதுக்கு முன்னாடி வந்து தான் வந்து சச்சின் படம் ரிலீஸ் ஆச்சு. எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆக ஓகன்னு அது வந்ததும் தெரியல போனதும் தெரியல, இதான் உண்மை. ரெண்டாவது கேட்டால் ஸ்கேம், பணம் கொடுத்து ஓட்டுற வேலை நடக்கும். அதான் ரஜினி கொஞ்ச நாள் முன்னாடி சொன்னார், உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இது வந்து பணம் கொடுத்து ஓட்டலாம்னு நினச்சேன்னு சொல்லிட்டு ஒரு உதாரணத்துக்கு தான் சொன்னார், ராஜாதி ராஜா படத்தை வச்சு சொன்னார். அது இவங்க பண்ணுறது. இந்த ஜனநாயகன் படம் கூட பார்த்தீங்கன்னா இப்போ எப்படி வந்து மக்கள் கூட்டத்துக்கு வந்து காசு கொடுத்து கூப்பிட்றாங்களோ அது மாதிரி வந்து ஜனநாயகன் படத்துக்கும் வந்து காசு கொடுத்து ஓட்டுவாங்க. இதுதான் நிலைமை. இதுதான் கடந்த காலத்தில் நடந்தது. இதுதான் நடிகராக வந்து பிராண்ட் ஆகிறதுக்காக அப்போ காசு கொடுத்து ஓட்டினாங்க. இப்போ அரசியல்வாதியாக வந்து நிற்கணுன்றதுக்காக காசு கொடுத்து ஓட்ட போகிறாங்க ஜனநாயகன், அவ்வளோதான்.
Thank you very much sir. Thank you.
நன்றி சார், நன்றி.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.